ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து சுவையில் மண்மனம் மாறாத சூப்பரான ஒரு மண்சட்டியில் வறுத்த முட்டை குழம்பு தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். வறுத்து மண்சட்டியில் செய்து பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டு தாளிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌனாக வரணும். வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளி, வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். வந்ததுக்கப்புறமா அதே டைமில் மசாலாக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு இதெல்லாம் கடாயில் ஆயில் ஊற்றி லைட்டாக, ரொம்ப வேண்டாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கூட போதும். மசாலா போட்டுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறமா ஒரு பத்து வத்தல் போட்டிருக்கிறேன். எனக்கு வத்தல் கம்மியாக இருக்கும் காரம், அதனால் பத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. வத்தல் இல்லாட்டி நீங்கள் பொடி கூட போட்டுக்கோங்க. கால் மூடி தேங்காய், தேங்காய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக புளியும் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் அரிசி, சாப்பாட்டு அரிசியோ பச்சரிசி எதுனாலும் ஓகே. அரிசியும் போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிறது வரை நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் புளி போட்டிருக்கலாம், ரொம்ப புளிப்பாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா மசாலா அரைச்சி தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்குது, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா மசாலா அரைச்ச தண்ணிலாம் இருக்கும்ல, அதெல்லாம் கழுவி உள்ளே ஊற்றி மஞ்சள் பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த டைமில் கடாயில் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு நம்ம முட்டையை வந்து கொஞ்சம் வறுத்து போட போகிறோம் உள்ளே. அதுக்காக தான். அப்படியே போடுறத விட இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். முட்டையும் வேக வைத்த உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன், மூணு உருளைக்கிழங்கு, அதையும் போட்டு எல்லாம் சேர்ந்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா நீங்கள் குழம்பு கொதிச்சிட்டு இருக்குதுல்ல, அதில் போடுங்க. போட்டு திரும்ப நல்லா எல்லாம் சேர்ந்து திரும்ப ஒரு டைம் நல்லா கொதிச்சு ஒரு டைமில் சூப்பராக தயாராகிடும். அதில் கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டு பாருங்கள். குழம்பு வறுத்து அரைச்ச முட்டை குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை குழம்பு நம்ம நார்மலாகவே சும்மா பண்ணுவோம், ஆனால் நீங்கள் இதே மாதிரி வறுத்து அரைச்சி பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மண்சட்டிக்குனே ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Okay, bye, thank you.